ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி ஃபோர்வே ரயில்வே கேட் அடுத்து ஃபோர்வேலேருந்து ரயில்வே கேட் வருது ரயில்வே கேட்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் இருக்கும் வந்து செண்பகராமநல்லூர் மெயின் ரோடு பஸ் ரோட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு எல்கக்கல் நாட்டியிருக்காங்க நேர் என்ன தான் காட்டுறது வந்து கிணறாக்கும் அந்த கிணற்றில் மூணில் ஒரு பங்கு நமக்கு அவகாசம் உண்டு தேவையினால் நமக்கு பத்திரத்துலேயும் எழுதுவாங்க தேவையினால் நம்ம யூஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்டேஜ் பாருங்கள் வந்து ஒரு ஒரு நூற்றம்பது அடி ஃப்ரெண்டேஜ் பாருங்கள் அந்த பக்கம் நான் ஒரு கண்காணித்தேன் இது பஸ் ரோடு அப்படியே ரோடு போய் ரைட்டில் திரும்பும் லேண்டோட ரெண்டு பகுதியிலும் பாதை உள்ள பதவி பாருங்க இது ஒரு கிராமம் இந்த கிராமத்துக்கு உள்ளே போகுது அவ்வளோதான் நம்ம லேண்ட்லேருந்து நம்ம லேண்டோட பின்னால் அடுத்தது வந்து உங்களுக்கு வீடு தான் அந்த வீடு வரைக்கும் நமக்கு இடம் உண்டு பாருங்கள் இது ஒரு கல் வச்சிருக்காங்க இது பாதையாக்கும் மண் பாதை இந்த பாதையே வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சூறு அடி வரும் அஞ்சூறு அடி வரும் இந்த பாதை வீடுகள் பாருங்கள் இந்த வீடுகளுக்கு போகூடிய பாதை தான் என்ன பாருங்கள் அடுத்த ஒரு கல் வலது பக்கம் இதான் பாதை இடது பக்கமும் வலது பக்கமும் கல் நாட்டியிருக்காங்க நேரே பாதை பார்த்துடுங்க இப்போ நான் உள்புற மாதிரி எடுக்கிறேன் நேரே ரைட்டில் திரும்ப பாருங்க ஒரு கல் அது வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ் ரோடு ஃப்ரண்டேஜ் பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வரும் நூற்றி ஐம்பது அடி சுமாராக இருக்கும் குறைவில்லாமல் நூற்றி அடி இருக்கும் மண்பாதை வந்து ஒரு அஞ்சூறு அடி வாய்ப்பு உண்டு அந்த வீடுகள் இருக்கும் இடம் வரைக்கும் போவோம் ஒரே ஒரு ஓனர் தான் ஒரே கையில் தான் நல்ல செம்மண் வயல் மண்ணும் மிக்ஸ் ஆயிருக்குது ரெண்டு சைட்லையும் பாதை நேர் ஆப்போசிட் அதாவது இது பின்பக்கம் வீடு முன்பக்கம் குளம் முன்பக்கம் குளம் இருக்குது இந்த பாதை வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது அடிக்குள்ள இருக்கும் பதினஞ்சு அடி டு இருபது அடி நம்ம உத்தேசம் அதை பார்த்ததுதான் பேஞ்சி முதல் யுவதடி பாருங்கள் பஸ் வரும் பாருங்கள் இந்த ரூட்டில் பஸ் வரது உங்களுக்கு தெரியுது பாருங்கள் இதே ஓனருக்கு வந்து இதில் மேலும் இடம் இருந்தல இருந்து இதில் வந்து கிணறு இருந்தனால அவங்க என்ன செய்யாங்கன்னா இந்த ஷேர் கொடுக்கும்போது ஒவ்வொரு ஷேர் அதில் கொடுக்காங்க இது இப்போ வள்ளியூரை பார்த்து பஸ் போகுது சாரி நாங்குநேரியை பார்த்து பஸ் போகுது நாங்குநேரியை பார்த்து இந்த பஸ் போயிட்டு ஸோ பஸ் ரோடு தான் பாருங்கள் அப்படியே இந்த பஸ் ரோடு நேரையே போய் நம்ம லேண்ட் லைன் பார்க்கும்போது ரைட்டில் வலதுபுறமாக திரும்பி அந்த ரோடு போகும் இந்த பஸ் போய் பார்க்கலாம் பார்த்தீங்களா வலதுபுறமாக டேன் ஆகி அந்த பஸ் போயிட்டுருக்குது நல்ல ஒரு நீரோட்டம் உள்ள ஒரு இடம் நல்ல கிரவுண்ட் வாட்டர் பக்கத்தில் இருக்கிற கிணத்துலாம் நல்ல தண்ணி இருக்குதுங்க ஸோ உங்களுக்கு என்ன விவசாயம் அதாவது நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இடமும் கூட உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள் இடத்த காணிக்கிறோம் இடம் உங்களுக்கு இருந்தால் ஒரு ஏக்கருக்கு பதினாறு லட்ச ரூபா ஒரு சென்டோட விலை பதினாறாயிருவா கேட்காங்க ஒரு ஏக்கர்லாம் இந்த விலைக்கு வந்து கிடைக்காது இந்த மாதிரி விலைக்கு ஒரு ஏக்கர்லாம் கிடைக்காது இங்கே வந்து இங்கே வாங்க இடத்த பாருங்கள் இந்த விலையிலையும் கூட உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பேசி வாங்கலாம் இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நம்ம விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாம் தேவையானால் கால் பண்ணுங்கள் நல்ல ஒரு இடம் மிஸ் பண்ணி தாங்க தேங்க் யூ